என் பேர் Kanimozhi, Anandavalli matriculation higher secondary ஸ்கூலில் பிரின்ஸிபலாக இருக்கேன். சாய் தர்ஷினி ஃபைவ் நைன்ட்டி செவன் எடுத்திருக்கா, ஸ்டேட்டில் செகண்ட் ரேங்க். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவள் இந்த செகண்ட் ரேங்க்குக்கு she is deserved. ஏன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங் ஸ்டூடெண்ட்டு தான். ரொம்ப ஹாப்பியாக டீச்சர்ஸோட நல்லா மூவ் பண்ணிவிட்டு ரொம்ப விழுந்து விழுந்து படிக்காமல், இவ படிக்கிறதும் தெரியாது, ஸ்கூலுக்கு வர்றதும் தெரியாது, எக்ஸாமையே ரொம்ப ஈஸியாக அட்டன் பண்ணிட்டு போகிற மாதிரியான ஒரு ஸ்டூடெண்ட்டு தான். இவ படிக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப எஃபர்ட் போட்டு படிக்கிற மாதிரி தெரியாது, எல்லாமே கொஞ்சம் ஈஸி கோயிங்காக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிப்பாள். கான்செப்டை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிப்பாள். அதுதான் இவளோட அச்சீவ்மெண்ட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு ரீசன் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அது மாதிரி இந்த சோஷியல் மீடியாஸ் இதில் எல்லாம் வந்து டோட்டலாக இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி அதுலேயும் full and full time spend பண்ணவும் மாட்டா. ஸோ அதெல்லாம் நல்ல விஷயம். ஸோ சாய் தர்ஷினி மாதிரி ரொம்ப ஒரு ஹார்ட் ஒர்க்கிங், ரொம்ப நைஸ் ஸ்டூடெண்ட், ரொம்ப எனக்கு பிடிச்சமான ஒரு ஸ்டூடெண்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ சாய் தர்ஷினி செகண்ட் வந்ததுக்கு எங்கள் ஸ்கூலுக்கு ரொம்ப பெருமை சேர்த்துருக்கா. அது அவங்களுடைய பேரண்ட்டோட கோஆப்ரேஷன், ஸ்டூடெண்ட்டோட கோஆப்ரேஷன், அவளுடைய ஹார்ட் ஒர்க், என்னோட டீச்சர்ஸோடைய எஃபர்ட், இதுதான் இந்த ஸ்டேட் செகண்ட் வந்ததுக்கு முதல் காரணமாக நான் நினைக்கிறேன். அதே மாதிரி எங்கள் ஸ்கூலில் வந்து எப்படி இவ ஸ்டேட் ரேங்க் வந்தாலோ அதே மாதிரி பிலோ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கும் நாங்கள் ஃபுல் எஃபர்ட் போட்டு ஸ்பெஷல் கோச்சிங் கொடுத்து சென்ட் பர்சன்ட் ரிசல்ட்டு ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த சான்ஸை வந்து நான் எல்லாருக்கும் நான் சொல்லிக்க விரும்புகிறது என்ன அப்படின்னா, ஸ்டூடெண்ட்டுக்கு ஸ்டடி ஸ்டடீஸ்ன்னு சொல்லிட்டு ரொம்ப ப்ரெஷர் கொடுக்காம அவங்க போக்கிலேயே விட்டு நல்லா அழகாக பாடத்தை புரியும்படியுமா சொல்லி கொடுத்தாலே கண்டிப்பாக பிள்ளைங்க எல்லாருமே நல்லா அச்சீவ் பண்ணுவாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். Thank you so much.
உங்கள் பள்ளி Plus டூவில் எத்தனை மாணவர்கள் படிக்கிறாங்க?
One thirty students appear ஆனாங்க.
எத்தனை பேர் பாஸ் ஆயிருக்காங்க?
ஒன் தேர்ட்டி ஸ்டூடெண்ட்ஸும் Sun cent percent result sir, hundred percent result.
என் பேர் சாய் தர்ஷினி. நான் ஆனந்தவல்லி மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறேன். நான் வந்துட்டு க மாநில அளவில் இரண்டாம் மதிப்பெண் எடுத்து எடுத்திருக்கேன். என் மதிப்பெண் வந்துட்டு ஐநூற்றி த தொண்ணூற்றி ஏழு. நான் இந்த மதிப்பெண் எடுத்ததுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கேன். என் என் இந்த மதிப்பெண் எடுக்கிறதுக்கு என்னோடய பள்ளி ஆசிரியர்களும் என்னுடைய த என் பள்ளி த தலைமை ஆசிரியரும் என்னை அனைத்து ஆசிரியர்களுமே ரொம்ப நான் நல்லா மோட்டிவேட் பண்ணி அவங்க தான் என்னை ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க. வீட்லேயுமே வந்துட்டு எங்கள் எங்கள் பேரண்ட்ஸ் ஃபுல் சப்போர்ட் தான். இப்படி தான் இப்போ இப்படி படிக்கணும், அப்படி படிக்கணும் அப்படின்னு ஸ்ட்ரெஸ் பண்ணாமல் நீ எப்படினாலும் படி அப்படின்னு ரொ ரொம்பவே ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ நான் இந்த இந்த ஒரு ந நல்ல ஒரு தருணத்தில் நான் எல்லாருக்கும் நன்றி சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன்.
பள்ளி.
நீங்கள் நினச்சி
அடுத்து என்ன படிக்க போறீங்க?
நான் பிகாம் அக்கௌண்டிங் அண்ட் ஃபைனான்ஸ் படிக்க போகிறேன்.
நீங்கள் நினச்சி பார்த்தீங்களா இவ்வளோ மார்க் எடுப்பீங்கன்னு நினச்சிங்களா?
ஆ இல்லை, நான் வந்துட்டு என்னோடய எய்ம் ஃபுல்லாகவே நாலு மேஜர்லேயும் சென்டம் எடுக்கணும் அப்படின்றது தான்.
எவ்வளோ எடுப்பீங்கன்னு நினச்சிங்களா?
ஏன்னா லாங்குவேஜில் அவங்க என்ன போடுவாங்கன்னு தெரியாது அப்படின்றதுனால என்னோடய எய்ம் அதுவாக மட்டும்தான் இருந்தது. நான் நினச்சபடியே நாலு மேஜர்லேயும் சென்டமும் வந்தது. நான் இங்கிலீஷ்லேயும் நல்லா தான் எழுதியிருந்தேன். பட் நான் தொண்ணூற்றி ஒன்பது ஒன்பது வந்திருந்தது. தமிழில் தொண்ணூற்றி எட்டு மதிப்பெண் எடுத்திருக்கேன். நான் வந்துட்டு எப்போவுமே ஃப டீச்சர்ஸை ரொம்ப அப்படியே ஒரு லிமிட்டோட ரொம்ப பயந்து அப்படிலாம் இருக்க மாட்டேன். நான் வந்துட்டு டீச்சர்ஸ் கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக, அவங்களுமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக, என்ன டவுட்னாலும் அவங்களும் வந்துட்டு உடனே கேட்ட உடனே இது இப்படி தான் அப்படின்னு அவங்களா ச எதுவுமே பண்ணாமல் அவங்க ஒரு நாலஞ்சு வெப்சைட்ஸில் ரெஃபர் பண்ணிவிட்டு அவங்க கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் எந்த டவுட்ஸ்னாலும் இதுதான் கரெக்ட் ஆன்சர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதுக்கப்புறம் வர ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு ரொம்ப அப்படியே விழுந்து விழுந்து தான் படித்தா தான் நல்ல மார்க் எடுக்க முடியும் அப்படிலாம் கிடையாது. கொஞ்சம் புரிஞ்சு ரிலாக்ஸ்டாக படித்தாலுமே எடுக்கலாம். ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா அது ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி தான் படிக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது.
நான் சாய் தர்ஷினியோட அம்மா பேசுகிறேன். என் பேர் மைத்திலிங்க. என் பொண்ணு இவ்வளோ மார்க்கு எக்ஸ்பெக்ட் பண்ணலை நான். பட் ஆனால் எதிர்பார்த்தது எப்படியோ அவள் நல்லா படிப்பா, அச்சீவ் பண்ணுவான்னு நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்தோம். அதே மாதிரி she has deserved it. எனக்கு வந்து இந்த ஆனந்தொலி மெட்ரிகுலேஷன் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. என் பசங்களை ரொம்ப நல்லா க கோச் பண்ணாங்க, டீச் பண்ணாங்க, எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு ஒரு ஸ்கூல் விட்டு இன்னொரு ஸ்கூல் மாற விருப்பம் இல்லாததுனால அவள் சாய் வந்து ப்ரீகேஜிலேருந்து ப்ளஸ் டூ வரைக்கும் ஒரே ஸ்கூலில் பதிமூணு வருஷம் இங்கே படிச்சிருக்கா. எங்களுக்கு அந்த ஒரு டீச்சரோட சப்போர்ட் இருந்ததுனால தான் நாங்கள் வேறு எந்த ஸ்கூலுக்கும் நாங்கள் மாற விரும்பலை. அதே மாதிரி அவள் அச்சீவ் பண்ணால் டீச்சரோட சப்போர்ட்லேயே அவள் படிச்சுட்டு வந்தா. Thank you for the teachers and the school management.
இப்போ வீட்டில் எப்படி வீட்டில் எப்படி படிப்பாங்க? இவங்களுக்கு ஸ்பெஷலாக டியூஷன் ஏதாவது வச்சிங்களா?
எந்த டியூஷனும் இது வரைக்கும் போனதே கிடையாது சார். அவள் ஃபுல் அண்ட் ஃபுல் அவளோட ஓன் திறமை தான். ஏதாவது டவுட் அப்படின்னா கூகுள் ரெஃபர் பண்ணுவாள், இல்லை அதையும் மீறி இருந்ததுன்னா அவங்க அப்பாட்ட கேட்பா. மற்றபடி நான் வந்து எதுவுமே அவளுக்கு வந்து நாங்களாக வந்து டியூஷன் போ அப்படின்னு எதுவும் ஸ்ட்ரெஸ் பண்ணி இவ்வளோ நேரம் படிக்கணும், டுவெல் ஹவர்ஸ் படிக்கணும் அப்படின்னா எந்த ஒரு கண்டிஷனும் நாங்கள் போட மாட்டோம்.
இப்போ இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பெரும்பாலான மாணவர்கள் வந்து ஆண்ட்ராய்டு மொபைல்லாம் யூஸ் பண்ணிட்டு மொபைல்லே இருந்திருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் இவங்க எப்படி அது?
அவ்வளோ மொபைல் பார்ப்பா சார், மொபைல் பார்க்க மாட்டான்னு சொல்லலை. பட் அந்த குழந்தைகளோட த மென்டாலிட்டி அவங்களா மாற்றிக்கணும். நம்ம படிக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு வரணும். சும்மா மொபைல் பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. அவங்களும் அவங்களையும் the mind செட்டை ச கரெக்ட் பண்ணிக்கணும். Thank you.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.